நாம குடும்பத்தில் இருக்கோம், நாமே பேசிக்கணும். நம்ம எதிர் வீடு, அண்ட வீடு, பின் வீடு, வேண்டியவர்கள், தெருவில் இருக்கிறவர்கள், கிராமவாசிகள், நாம வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவா, இவர்கள் எல்லாரும் எங்கிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு போனா சிரித்த முகத்தோட பேசுறாளா, அல்லது இவங்கிட்ட பேசணும்னாலே பயந்துண்டு ஒதுங்குறாளா? இது ஒரு முக்கிய பரீட்சை. எங்கிட்ட வந்து பேசிட்டு போனா ஏதான ஒரு நன்மை ஆருக்கான்னு இருக்கணும். அவர்கிட்ட பேசிட்டு வந்தேன், தெம்பா இருக்கு, உற்சாகமா இருக்கு, புத்துணர்வா இருக்குன்னு சொல்றானோ இல்லையோ, அந்த பேச்சையாவது அந்த இன்முகத்தையாவது வரவழைத்துக் கொள்து திராட்டா. உன்னிடத்துல பேச வரணும்னாலே பயப்படவா முடியும்? சில பேர் இடத்துல போனோம்னாலே சுவாமி நீர் வேணா அவர் விஷயத்தை பார்த்துக்கும், என்னை மட்டும் அங்கே அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சில பேரை பத்தி பேசிடுவோம். அப்படின்னா நமக்கு அங்கே கிட்டக்க போறதுக்கே இவர் என்ன வள்ளுன்னு விழுவார், வேண்டாம், அவர் நல்லவராக கூட இருக்கலாம், ஆனா நான் போகலேன்னு விடுற இல்லையோ. அது இல்லாமல் யார் நம்ம இடத்துல பேசுறதுக்கும் திருப்தியோட வரணும். இவர்கிட்ட இன்னொரு தரம் பார்க்க மாட்டோமா, வெளியில வந்துட்டோமே இன்னொரு தரம் முகத்தை திரும்பி பார்க்க மாட்டோமான்னு இருக்கணும். இன்னொரு 10 நிமிஷம் அவர்கிட்ட பேச மாட்டோமான்னு இருக்கணும். அப்படி இருக்கிறவர்கள்ட்ட 5 நிமிஷம் பேசிட்டு நிறுத்திடணும். அதுதான் நமக்கு இருக்க வேண்டிய சாமர்த்தியம். இவரோட எத்தனை நேரம் வேணா பேசிட்டு இருக்க மாட்டோமான்னு ஒருத்தர் நினைத்தாலும் 5 நிமிஷம் பேசிவிட்டு சரின்னு விட்டுடுறோமோ இல்லையோ, அப்பதான் நமக்கு பெருமையே தவிர உட்கார்த்தி வைத்து குடும்ப கதை பேசுறதுனால எந்த பெருமையும் அல்ல. நாம் எதை பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசணும், குறைவாக பேச வேண்டும், ஆனா அர்த்தத்தில் நிறைவோடு பேச வேண்டும், நல்ல சொற்களை உபயோகப்படுத்தி பேச வேண்டும். ஒன்ன நாம பேசுறோம், என்ன பரீட்சை தெரியுமா? இதை யார் முன்னாடியும் பேசுமான்னு தெரிஞ்சுட்டு ரகசியமா பேசுங்க. இதே சொல்லை 4 பேரை கூட்டினா சொல்லுவீளா அப்படின்னு யோசிச்சுங்கோ. சொல்ல மாட்டோன்னு இருந்தா அப்ப அதை ஏதோ சரியில்லைன்னு அர்த்தம். உன்னை தனியா ஒருத்தர்கிட்ட மட்டும் பேசுறோம்னா யார் ஒருத்தரை பத்தியோ இன்னொருத்தருக்கு கோள் சொல்றோம் இல்லையோ, இதே விஷயத்த அவர் இருந்தா பேசுமா? இப்ப நாம ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம், யாரை பத்தி சொல்றியோ அவர் இந்த இடத்துல இருந்தாலும் இதை சொல்லுவியா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்க. ஆம்னு பதில் வந்தா தைரியமா பேசுங்கோ, உண்மை பேசுறோம்னு அர்த்தம். இல்லேன்னு பதில் வந்துடுத்துனா அப்ப பொய் தான் பேசுறோம், நம்மளே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். அதனால சிலதுக்கெல்லாம் நம்மகிட்டே பரீட்சை உண்டு. வார்த்தை பேசுறோம் ஒருத்தரை பத்தின்னா அவரே இருந்தால் கூட அத்த தைரியமாக பேசும் திறன் நமக்கு வேண்டும். ஆனா இப்ப நீ பேசுறே திராட்டா, என்னை கூட்டு இப்ப இவ்வளவு பயந்து போயிட்டேன், தூக்கம் வரலேன்னு கேட்கறியோ இல்லையோ, தர்மபுத்திரனும் கண்ணன் இங்க இருந்திருந்தா இதை நீ என்கிட்ட கேட்டிருப்பியா? கேட்க மாட்டியே. நான் மட்டும் இருக்கேங்கிற எண்ணத்துல தானே நீ இந்த கேள்வி கேட்கிறேன். ஏன்னா உன் மனசு பயந்து போயிருக்குன்னு தர்மபுத்திரனுக்கு தெரிஞ்சு போயிடும். அது உனக்கு விருப்பம் கிடையாது. அதனால மனசுல நேர்மையினால் எப்போதும் ஒன்றாகவே பேசுவான். ஒருத்தன் இருக்கிறச்சே ஒரு பேச்சு, இல்லாத போது பேச்சுன்னு மாறாதே. யஸ்மாத் திரஸ்யந்தி பூதானி மிருகவியாதான் மிருகாயிவ. யார் ஒருத்தனை கண்டு ஜனங்கள் பேசுறதுக்கே பயப்படுறார்களோ, மான் வேடனை பார்த்தா பயப்படும் இல்லையோ, அதை போலே உன்னை பார்த்தா யாரும் பயப்படும்படி நடந்து கொள்ளாதே என்றார். அடுத்து யார் என்ன வார்த்தை சொன்னாலும் அதுல நன்மை இருக்கான்னு பாரு திருதராஷ்டிரா. எந்த தாழ்ந்தவனவனா இருக்கட்டும், ஒரு 108 கல்லு கொட்டி வச்சிருக்கா. நம்ம சாலக்கிராம சேவைக்கு போற இல்லையோ, நேபாளம் காட்மாண்டுவுக்கு போனோம்னா சாலக்கிராமம் கிடைக்கும். கண்டகி நதியில சாலக்கிராமம் ஓடி வருதுன்னு வா. கண்டகி நதியில நாம காலை வச்சோம்னா நாம சாலக்கிராமம் ஆயிடுவோம்.
அந்த அளவுக்கு ரொம்ப உரை பனியாட்டம் இருக்கு. அதனால நாம வாங்க மாட்டோம். அது அங்க இருக்கிறவாளை கேட்டோம்னா எடுத்து கொடுப்பா. இப்போ ஒண்ணு அவ்வளவு தூரம் அது அப்படியே பெருக்கெடுத்து ஓடி வர்றதாவும் தெரியல. நேபாளத்துல போனோம்னா அது கிடைக்கும். போனா எப்படி தெரியுமா கொட்டி வைப்பா, மூட்டையிலேருந்து சால கிராமத்தை அப்படியே கொட்டிவிட்டு நாம எடுத்துக்கணும். இதுல நிறைய சாதாரண கல் இருக்கும், சிலது சால கிராமம் இருக்கும். இப்ப இதெல்லாம் சாதாரண கல்லாச்சேன்னு நகர்ந்துட்டேன்னா சால கிராமம் கிடைக்காது. என்னைக்கு ஒரு நல்லது இருக்கணும்னாலும் அது பல தீயதுக்குள்ள மறைஞ்சிருக்கலாம். நாம் தான் பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஒரு வார்த்தை, ஒரு பைத்தியமே பேசுறதுன்னு வச்சுப்போம், முட்டாள் பேசுறாருன்னு வச்சுப்போம். அவர் பேசுற பல தீயதுக்குள்ள ஒரு நல்லது இருக்கலாம், அவர் பேசுற பல தேவையற்ற சொல்லுக்குள்ள ஒரு நல்ல சொல்லு இருக்கலாம். நான் தேட வேண்டியது அந்த ஒரு நல்ல சொல்லையே தவிர அவர் மத்தது என்ன பேசினாருங்கிறத பத்தி எனக்கு என்ன கவலை? அதை சொல்லுகிறார். அப்யுன்மத்தாத் பிரலபதா பாலாச்ச பரிஜல்பதா சர்வதா சாரமாதத்யாத் அஸ்மப்ய இவ காஞ்சனம். கல்லுகளுக்கு நடுவிலே அங்கிருந்து தானே இப்ப தங்கமே கிடைக்கிறது. கோலார் தங்கச் சுரங்கம் இன்னைக்கு அது இல்லை, தீர்ந்து போயிடுத்துன்னு வச்சுங்க. அன்னைக்கு அதை எடுக்கிறச்சே இந்த தங்கம் போய் இந்த மலைக்குள்ள இருக்குமான்னு யாரான்னு நினைச்சிருந்தா தங்கம் கிடைச்சிருக்குமா? எல்லாம் கல்லுக்குள்ளேயும் மண்ணுக்குள்ளேயும் தான் இருக்கு. எந்த கனிமமா இருக்கட்டும், எந்த உலோகமா இருக்கட்டும், என்ன விலை பெத்த பொருளா இருக்கட்டும், கல்லுக்கு நடுவில் கிடக்கிறது. கல்லுக்கு நடுவில் இருக்கேங்கிறதுக்காக விட்டுடுறோமா? கறிக்கு நடுவில் இருக்கேன்னு விடுறோமா? நீங்க கேட்டா கரியும் வைரமும் ஒரே ஜாதி தெரியுமோ? நீங்க அறிவியலாளர்களை கேட்டு பார்த்தீங்கன்னா கரி வைரம் இதெல்லாம் ஒரே ஜாதி அப்படிங்கிறதுக்காக விட்டுட முடியுமா? வைரம் வைரம் தான், கரி கரி தான். ஆரோருத்தர் உளறின்னு இருக்கட்டும், குழந்தை பேசட்டும், பெண்ணு பேசட்டும், யார் பேசியிருந்தாலும் நல்லத்தை எடுத்துக்கொள்ளப்பார். அப்யுன்மத்தாது பிரலபதா பாலாச்ச பரிஜல்பதா. எடுத்துக்கிறதுன்னா சல்லடையில போட்டு சலிக்கிறோம், அதுலேயும் நல்லது கிடைக்கும். மொரத்துல போட்டு புடைக்கிறோம், அதுலேயும் நல்லது கிடைக்கும். நீங்க எதுவா இருக்க போறீங்க? நாம இப்ப சல்லடையா இருக்கலாமா இல்ல மொரமா இருக்கலாமான்னா ரெண்டுல எது கிடைக்கிறதுன்னு பாருங்க. மொரத்துல போட்டு புடைக்கச்சே அரிசி மொரத்துல நிற்கும், தேவையில்லாத வெளியில போயிடும். சல்லடையில சலிக்கிறச்சே நல்லது வெளியில போயிடும், தேவையில்லாத சல்லடையில நிற்கும். ரெண்டுமே சலிக்கிறது. ஆனா ரெண்டும் ஒரே மாதிரி வேலை பார்க்கல. இப்போ மொரத்துல போட்டு புடைச்சோம்னா தவிடத்தனை வெளியில போயிடும், அரிசி மரத்துல நிற்கும். ஆனா சல்லடையில போட்டு சலிச்சோம்னா தேவையில்லாத கப்பி சல்லடையில நிற்கும், நல்ல மாவு கீழே போடும். நாம சல்லடையாட்டம் இருக்கக்கூடாது, மொரமாட்டம் இருக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையோ. கடைசியில் நன்னா சலிச்சேன், வேண்டாதெல்லாம் எங்கிட்ட வச்சுன்னுட்டேன், வேண்டியதையும் வெளியில தள்ளி விட்டேன்னா, அப்படி இல்லாமல் முரத்தை போல இருந்து விவேக ஞானத்தோட வேண்டியதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். யார் வாக்கியமா இருந்தாலும் நல்லது எடுத்துக்கொள். பூயாம்சம் லபதே கிளேசம் யா கௌர் பவதி யா கௌர் பவதி துர்துஹா அதயா சுதுஹா ராஜன்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.